ஓம் கஜத்வஜாய வித்மகே சுகாஸ்தாக தீமகி தன்னோ புத பிரச்சோதயாத். ஸோ சிவஸ்ரீ ஜோதிடம் வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நம்ம தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மாத பலன்கள், குரு பெயர்ச்சி பலன்கள், சனி பெயர்ச்சி பலன்கள், இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா awareness videos, general awareness videos நிறையா போட்டுட்டு இருக்கோம். இது இல்லாமல் நம்ம வந்து ரெகுலராக வந்து வீக்லி ஒன்ஸ் லைவ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதில் வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து அவங்களோட டவுட், ஜோதிடம் சம்மந்தப்பட்ட டவுட் கேட்குறாங்க, அதுக்கு பதில் சொல்லிட்டு இருக்கோம். ஸோ எல்லாரும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. சரி, நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா மே மாத ராசி பலன்கள். மே மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு 12 ராசிக்கும் எந்த மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொது பலன் தான். பொது பலன் தான் அப்படின்னா ஒரு 20% எடுத்துக்கலாம். அது 100% எது பேசும் அப்படின்னா உங்களோட சுய ஜாதகம் தான். உங்களோட சுய ஜாதகத்தில் நடக்கிற தசா புத்தி அந்தரம் இதை வச்சுதான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அக்யூரேட்டா 100% எடுப்போம். இது ஒரு 20% வந்து நீங்க எடுத்துக்கலாம். இது வந்து பொது பலன்களும் போது. இந்த மே மாசம் என்னென்ன விசேஷம் இருக்கு அப்படின்னு பார்ப்போம். முதல்ல மே மாதம் வந்து பாத்தீங்கன்னா 4ஆம் தேதி, மே 4ஆம் தேதி பாத்தீங்கன்னா அக்னி நட்சத்திரம் ஆரம்பம். அதாவது அக்னி நட்சத்திரம்னால எல்லாருக்குமே தெரியும். அது வந்து பாத்தீங்கன்னா வெயில் வந்து அதிகமா இருக்கும். இப்பவே வெயில் வந்து பிப்ரவரி மாசமே ஆரம்பிச்சிருச்சு. வெயில் வந்து பயங்கரமான வெயில் வந்து இதுக்கு முன்னாடி இருந்ததை விட இப்ப 2 டிகிரி 3 டிகிரி 4 டிகிரி செல்சியஸ் அதிகமாக தான் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. நம்மளும் வந்து புத்தாண்டு பலன் வீடியோலையும் சொல்லியிருப்போம், அதுக்கு முன்னாடி இருந்த குரு பெயர்ச்சி பலன்களையும் சொல்லியிருப்போம், இந்த வருடம் வந்து வெயில் அதிகமா இருக்கும் அப்படின்னு. அப்ப இந்த மே மாதம் 4ஆம் தேதி ஆரம்பிக்கின்ற இந்த அக்னி நட்சத்திரம் மே மாதம் 28ஆம் தேதி தான் முடியுது. அப்ப ஒரு 25 டேஸ் இருக்குது. இப்ப இந்த காலகட்டங்கள்ல முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் வெளியில போவதை தவிர்த்துக்கோங்க. அந்த மதியம் ஒரு 11 மணில இருந்து மதியம் ஒரு 2-3 மணி வரைக்கும் அட்லீஸ்ட் இந்த டயத்துல மட்டும் வயதானவர்கள் குழந்தைங்க எல்லாம் வெளியில போக தடுத்துக்கணும். முடிஞ்ச இந்த வெப்பத்தால வர நோய்கள்லாம் இந்த மாதிரி டயத்துல தான் வரும். அம்மை போடுவது இது மாதிரியான வெப்பத்தால் வரக்கூடிய நோய்கள்லாம் இந்த மாதிரி நேரத்துல தான் வரும். ஸோ அதில் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. இந்த அக்னி நட்சத்திரத்துல என்னெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னா மரம் வெட்டக்கூடாது, புதுசா இடம் வாங்கி வீடு புதுமனை போறது சொல்லுவாங்க பாத்தீங்களா, கிரகப்பிரவேசம் பண்ணக்கூடாது. இது மாதிரி சுபகாரியங்கள் ஒன்று ரெண்டு நம்ம தவிர்த்துக்கணும் இந்த அக்னி நட்சத்திரத்துல. மற்றபடி வேற பெரிய பாதிப்புகள்லாம் கிடையாது. 8ஆம் தேதி பாத்தீங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மன் கூட திருக்கல்யாணம் நடக்க போகுது. மதுரை மீனாட்சி அம்மனோட திருக்கல்யாணம் உலக புகழ் பெற்றது, எல்லாருக்கும் தெரியும். ஸோ மதுரை ஃபுல்லா திருவிழாவா இருக்கும் அப்ப. ஸோ முடிஞ்சா போய் அட்டன் பண்ணுங்க, வாய்ப்பு இருந்தா சொல்றேன். ஏன்னா கூட்டங்கள் அதிகமா இருக்கும். ஸோ வயதானவர்கள், கர்ப்பிணிகள் இவங்க மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. முடிந்தால் போயிட்டு வாங்க, இல்லாட்டி வீட்டுல இருந்து கூட நம்ம டிவியில யூடியூப்ல பாத்துக்கலாம். 12ஆம் தேதி பாத்தீங்கன்னா மே 12ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னா சித்ரா பௌர்ணமி வருது. சித்ரா பௌர்ணமியில எவ்வளவு விசேஷங்கள் இருக்கு எல்லாருக்குமே தெரியும். எல்லா ஊர்கள்ல இருக்க சிவன் கோயில் வந்து பெரிய பெரிய விசேஷங்கள் நடக்கும். முக்கியமா மதுரையில பாத்தீங்கன்னா கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் வைபவம் வந்து அன்னைக்கு தான் நடக்கும். ஸோ எவ்வளவு உலக புகழ் பெற்றது எல்லாருக்குமே தெரியும். மதுரையில வந்து கள்ளழகர் வந்து ஆற்றில் இறங்குறது. ஸோ வாய்ப்பு இருக்கிறவங்க நேரில் போய் பார்த்துட்டு வாங்க, முடியாதவங்க வீட்டுல இருந்தே பார்க்கலாம். ஏன்னா வந்து அந்த கூட்ட நெரிசல் அதிகமா இருக்கும். ஸோ அதனால அது ஒரு மிகப்பெரிய விசேஷம். சித்ரா பௌர்ணமின்னா என்னன்னு பண்ணி பாத்தீங்கன்னா இந்த வருஷத்தோட ஆரம்பம், அதாவது முதல் மாசம், வருஷத்தோட முதல் மாசம் சித்திரை மாசம், அதுல வர முதல் பௌர்ணமி. அப்போ முதல் மாசம் முதல் பௌர்ணமி ரொம்ப சிறப்பு. அதனாலதான் சித்ரா பௌர்ணமி நம்ம கொண்டாடுறோம். இந்த சித்ரா பௌர்ணமியை வந்து யாரை வழிபடணும் அப்படின்னா சித்திரகுப்தன் சொல்லுவோம்ல, அவரை வழிபடணும். ஏன்னா வந்து சித்திரகுப்தன் தான் பாத்தீங்கன்னா நம்மளோட பாவ கணக்குகள் புண்ணிய கணக்குகள்லாம் எழுதுறவர். சோ நம்ம அன்னைக்குன்னு பார்த்தா அவர்கிட்ட வழிபடணும். அப்ப இந்த புது வருடத்துல நம்ம வந்து பாவங்களை அதிகமா செய்யக்கூடாது, நம்ம வந்து புண்ணியத்தை தேடணும் அப்படின்னா சித்திரகுப்தன் வழிபாடு பண்ணணும். சோ சித்திரகுப்தன் வழிபாடு பண்ணுங்க. என்ன பண்ணலாம் அப்படின்னா, புதுசா டைரி எழுதுறாங்க பாத்தீங்களா, புதுசா கணக்கு வழக்கு எழுதுறது, புதுசா வங்கி கணக்கு ஆரம்பிக்கிறது, இந்த மாதிரி புதுசா ஏதோ ஒரு வகையில வந்து ஒரு ஆரம்பம் வந்து பாத்தீங்கன்னா சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு செய்யறது சிறப்பு. வேற என்ன அப்படின்னா சிவபெருமானோட வழிபாடு தான். சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு சிவபெருமான் வழிபாடு மிக சிறப்பு. அப்புறம் பாத்தீங்கன்னா மே 1ஆம் தேதி உழைப்பாளர் தினம். எல்லாருக்கும் தெரியும், மே 1ஆம் தேதி உழைப்பாளர் தினம். அதாவது உழைப்புக்கு காரகம் யாருன்னா சனி பகவான் தான். அப்ப அந்த மே 1ஆம் தேதி உழைப்பாளர் தினம். உலகெங்கும் உள்ள உழைப்பாளர்கள், தொழிலாளர்கள் எல்லாருக்கும் நம்மளோட வாழ்த்துக்கள் ஃபர்ஸ்ட் தெரிவிச்சுக்குவோம். சரி, இந்த மாசம் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த புத பகவான் வந்து பாத்தீங்கன்னா மீன வீட்டுல இருந்தார். இவர் வந்து 7ஆம் தேதி வந்து மேஷ வீட்டுக்கு வந்துருவார். மே மாசம் 7ஆம் தேதி மேஷ வீட்டுக்கு வந்துருவாரு. சூரியன் வந்து பாத்தீங்கன்னா மே 14ஆம் தேதி வரை இங்க இருப்பார். 14ஆம் தேதிக்கு அப்புறம் ரிஷப வீட்டுக்கு போயிடுவார். குரு பகவான் வந்து பயிற்சி ஆகுறார். குரு பகவான் வந்து வாக்கிய பஞ்சாங்கம் ரீதியா பாத்தீங்கன்னா மே மாதம் 11ஆம் தேதி ரிஷப வீட்டுல இருந்து மிதுன வீட்டுக்கு போறாரு. திருக்கணித பஞ்சாங்கப்படி பாத்தீங்கன்னா 14ஆம் தேதி, 2 நாள் தான் டிஃபரன்ஸ். ஸோ பெரிய அளவுல மாற்றங்கள் கிடையாது. அப்ப 14ஆம் தேதி குரு பகவான் வந்து மிதுன வீட்டுக்கு போறாரு. நம்ம குரு பயிற்சி பலன்கள் தனியாவே போட்டிருக்கோம். ஸோ பிளேலிஸ்ட்ல இருக்கும், போய் பாருங்க. சரி, அடுத்து பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் வந்து கடக வீட்டுல பயணம் பண்ணிட்டு இருக்கிறாரு. ராகு கேது வந்து பாத்தீங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கப்படி மே மாதம் 18ஆம் தேதி வந்து ராகு பகவான் வந்து மீன வீட்டுல இருந்து கும்ப வீட்டுக்கும், கேது பகவான் வந்து கன்னி வீட்டுல இருந்து சிம்ம வீட்டுக்கும் பயிற்சி ஆகுறாங்க. ஸோ நம்ம ராகு கேது பயிற்சி வீடியோவும் போட்டிருப்போம், சனி பயிற்சி வீடியோவும் போட்டிருப்போம். ஸோ பார்க்காதவங்க போய் பிளேலிஸ்ட்ல போய் செக் பண்ணி பாருங்க. இதுதான் இந்த மாசத்தோட கிரக நிலைகள். ஸோ நம்ம வீடியோக்கு போவோம். 12 ராசிக்கும் இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம் வாங்க. இப்ப நம்ம கன்னி ராசியை பார்ப்போம். கன்னி ராசிக்கு இந்த மே மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு. பொதுவாக அந்த கன்னி ராசிக்காரங்க நிறைய பேருக்கு பெரிய ரிலீஃப் ஒன்று கிடைச்சிருக்கு. ஏன்னா ராசியில இருந்த கேது வந்து விலகிட்டார். ராசியில இருந்த கேதுவும் ஏழாம் இடத்துல இருந்த ராகுவும் விலகிட்டாங்க. அப்ப என்ன அப்படின்னா நிறைய விஷயங்கள் டிசிஷன் எடுக்க முடியாம இருந்தது, தடை தாமதங்கள் நிறைய இருந்துச்சு. ஒரு ஏதாவது ஒரு விஷயத்துல நீங்க வந்து முயற்சி செய்றீங்கன்னா அந்த முயற்சி உங்களுக்கு சக்சஸ் ஆகாம ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இந்த ராசியில ராகுவும் இந்த ராசியில கேதுவும் ஏழாம் இடத்துல ராகுவும் இருந்தப்ப கணவன் மனைவிக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் நிறைய இருந்துச்சு. அது எல்லாமே இப்ப இந்த ராகு கேது பயிற்சி ஆனோம்னா மாறி, சரிங்களா? அப்ப பெரிய ரிலீஃப். சரி, இந்த கன்னி ராசிக்காரங்களும் இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்ப்போம். அவங்க கன்னி ராசிக்காரங்களும் ராசிநாதன் யாருன்னா புதன். அவர் எங்க இருக்கிறாருன்னா 8ஆம் இடத்துல இருக்கிறார். யார் கூட இருக்கிறாரு? 12ஆம் அதிபதி கூட சேர்ந்து 8ஆம் இடத்துல இருக்கிறாரு. இருக்கலாமா அப்படின்னா பொதுவா வந்து மறைவு ஸ்தானத்துல புதன் இருக்கலாம். மறைந்த புதன் நிறைந்த கல்வியை கொடுப்பார்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த கன்னி ராசியில இருக்க மாணவர்களுக்கு நல்லா இருக்கும், மாணவர்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா அதே நேரத்துல குடும்ப வாழ்க்கையில இருக்கிறவங்க, பெரியவங்க எல்லாருக்கும் பாத்தீங்கன்னா ஹெல்த்தை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஏன்னா 8ஆம் இடம்ங்கிறது மறைவு ஸ்தானம். அங்கே 12ஆம் அதிபதி கூட சேர்ந்து இருக்கும் போது ஹெல்த்ல சின்ன சின்ன டிராபேக் வரும். அது மட்டும் தான் தவிர, ஆனா திடீர் அதிர்ஷ்டம் உண்டு. ஏன்னா 8ஆம் இடத்துல 12ஆம் அதிபதி போய் உச்சமாறாரு. இது வந்து பாத்தீங்கன்னா விபரீத ராஜயோகம்னு சொல்றது. 12ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல இருக்கிறாரு. அதுவும் இல்லாம 8ஆம் அதிபதி நீச்சம் மாறாரு. அப்ப ஒரு வகையில பாத்தீங்கன்னா இது விபரீத ராஜயோகம் அப்படின்னு சொல்றது. விபரீத ராஜயோகம்னா என்னன்னா, எக்ஸ்பெக்டே பண்ணாத ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்கும், உங்களுக்கு நல்லதா நடக்கும். நீங்க எக்ஸ்பெக்டே பண்ணிக்க மாட்டீங்க, திடீர்னு ஒரு நடக்கும். ராசிநாதன் வேற 8ஆம் இடத்துல இருக்கிறாரா, 8ஆம் இடம் தான் திடீர் அதிர்ஷ்டத்தை சொல்றது. அப்ப இந்த மாதம் கன்னிராசிக்காரங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் என்ன அப்படின்னா, எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு திடீர் அதிர்ஷ்டம் ஒண்ணு உங்களுக்கு காத்திருக்கு. அதே நேரத்துல ஃபாரின் போலாமான்னா போலாம். ஏன்னா வந்து ராசிநாதன் மறைகிறாரு. ராசிநாதன் மறையிறது மட்டும் இல்ல, 6ஆம் இடத்துல ராகு வந்து 12ஆம் இடத்துல கேது வராரு. அதனால ஃபாரின் போறது, வெளிநாட்டுக்கு வேலைக்கு போறதுன்னா போகலாம், அதுக்கான டைம் தான் இது. ஏன்னா அது குடும்பத்தை விட்டு பிரிந்து இருக்க வேண்டிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு வகையில ஜாதகத்துல டைம் சரியில்லைன்னா தான் சொல்றேன், ஜாதகத்துக்கு கொஞ்சம் டைம் சரியில்லைன்னா குடும்பத்தை விட்டு பிரிந்து இருக்கிறதுக்கான டைம் அப்படின்றது. ஸோ அந்த நேரம்னா ஃபாரின் போறது, வெளியூருக்கு வேலைக்கு போறது, வெளி மாநிலத்துக்கு வெளிநாட்டுக்கு வேலைக்கு போறதுக்கெல்லாம் பெர்ஃபெக்டான டைம் இது. ஸோ அதனால வெளியூர் ட்ரை பண்றாங்க, வெளிநாடு ட்ரை பண்றாங்க, இப்போ முயற்சி செய்யுங்க, உங்களுக்கு கிடைச்சிரும், போயிட்டு வாங்க. இல்ல இந்த மாதம் பெரிய பாசிட்டிவ் என்னன்னு அப்படின்னு பாத்தீங்கன்னா, 2ஆம் இடம் தனஸ்தானம் குடும்பஸ்தானத்துக்குரியவரும், 9ஆம் இடம் பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் வந்து 7ஆம் இடத்துல உச்சமாயிருக்கிறார். 7ஆம் இடத்துல உச்சமாய் ராசியவே பார்க்கிறார். அப்ப இதுதான் இந்த கன்னி ராசிக்காரவங்களை இப்ப காப்பாற்ற போறது எது? இந்த சுக்கிரன் ஒருவரே. ஏன்னா அந்த சுக்கிரன் உச்சமாயிருக்கார். அந்த சுக்கிரன் உங்களுக்கு ஒரு சுபர் பாக்கியாதிபதினு சொல்றவர் தான் தனஸ்தானம். அப்ப யோகங்களை செய்யக்கூடியவர் அவர் வந்து உச்சமாகி ராசியவே வேற பார்க்கிறார். அப்ப நிறைய விஷயங்கள் பண சேர்க்கை நல்லா இருக்கும், பண சேர்க்கை இருக்கும், அப்பா வழி ஆதரவு இருக்கும், குடும்பத்துல ஒரு சந்தோஷம் ஒண்ணு கிடைக்கும். ஏன் முன்னாடி எதுக்குன்னா அந்த ராசி ராகுக்கு எது வேற விலகிட்டாங்களா, அப்ப குடும்பத்துல இருந்த சந்தோஷம் வந்து இல்லாம இருந்தது இப்ப கிடைச்சிரும். பத்தாவதுக்கு சுக்கிரன் வேற ராசியை பாக்குறாரு. அதனால நல்லா இருக்க போறீங்க கன்னிராசிக்காரங்க. நிறைய பேர் வந்து சுற்றுலா போவாங்க, மே மாதம் வேற இல்லையா, அதனால வந்து சுக்கிரன் வேற உச்சமா இருக்கு. அந்த சுக்கிரன் தான் பாத்தீங்கன்னா பொழுதுபோக்கு, என்டர்டைன்மெண்ட், சுற்றுலா போறது, டூர், இது எல்லாத்துக்கும் காரகரம் எதுன்னு பாத்தீங்கன்னா சுக்கிரன் தான். அவர் உச்சமாகி ராசியை பாக்குறாரு. அப்ப நிறைய கன்னிராசிக்காரங்க டூர் போக போறாங்கன்னு அர்த்தம். இது இல்லாம உங்களுக்கு முக்கியமா என்னன்னு பாத்தீங்கன்னா 3 8 கூடிய செவ்வாய் வந்து நல்லவர் கிடையாது. அவர் வந்து 11ஆம் இடத்துல நீச்சம் மாறார். நீச்சம் மாறது பிளஸ். அதுல 11ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கலாம். பொதுவா 11ஆம் இடத்துல எந்த கிரகம் வேணா இருக்கலாம், அதுல செவ்வாயே இருக்கலாம். உங்களுக்கு அது நீச்சம் மாறது ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவ். 8ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய அஷ்டமாதிபதி நீச்சம் மாறாரு. அப்ப நிறைய விஷயம் நான் சொன்ன மாதிரி நிறைய யோகங்கள் இந்த மாசம் காத்திருக்கு, சரிங்களா? அந்த கன்னிராசிக்காரவங்களுக்கு ஒரு சில சில டிராபேக் கண்டச்சன் இருந்தாலும் நிறைய விஷயங்கள் இந்த மாசம் நடக்க போகுது. என்ன நடக்கும்? திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அமௌண்ட் கிடைக்கிறதோ இல்ல திடீர்னு ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்கும் எதிர்பார்க்காத டயத்துல. கடன் அடைக்கிறதா இருந்தாலும் எதிரியே இல்லாம போயிருவாங்க, உங்களோட எதிரியே இல்லாம போயிருவாங்க. கோர்ட்டு கேஸ் எது நடந்துச்சுன்னா அது உங்களுக்கு சால்வ் ஆகும். செவ்வாய் தான் பாத்தீங்கன்னா பூமிக்காரகன், இடத்துக்கு இதெல்லாம் சொல்றது அவர் தான். அவர் போய் நீச்சமாகி 11ஆம் இடம் வெற்றி ஸ்தானத்துல போய் நீச்சமாறாரு. அப்ப என்னன்னா ஒரு சொத்தை கொடுத்து இன்னொரு சொத்து வாங்குவீங்க. உங்க ஏற்கனவே ஏதாவது சொத்துல பிரச்சனை இருக்கு, இப்ப அது சால்வ் ஆகும். இதெல்லாம் நல்ல விஷயம் நிறைய நடக்கும் போது கன்னிராசிக்காரவங்களுக்கு. உபஜயஸ்தானத்துல ராகு கண்டிப்பா வெற்றியை கொடுத்துருவாரு. அந்த ராகுவை குரு வேற பாக்குறாரா, குரு பார்க்கும்போது கண்டிப்பா ஜெயிச்சிருவாங்க கன்னிராசிக்காரவங்க. ஒரு சின்ன மாற்றம் இருக்கும், இடம் மாற்றமோ ஒரு தொழில் மாற்றமோ வேலை மாற்றமோ ஒன்று நடக்கும். காரணம் வந்து 10ஆம் இடத்துக்கு குரு வர்றாரு. 10ல குரு வந்து ஒரு இடம் மாற்றத்தை கொடுப்பாரு. அதே நேரத்துல உங்களுக்கு கண்ட சனி வேற, 7ஆம் இடத்துல சனி. அப்ப ஏதோ ஒரு வகையில ஒரு இடம் மாற்றம் வரும். வீட்டை மாத்துறது, வேலை பார்க்குற இடத்த மாத்துறது, தொழில் பண்ற இடத்த மாத்துறது, ஏதோ ஒரு வகையில இடம் மாற்றத்தை கொடுத்து கண்டிப்பா ஜெயிப்பீங்க. அந்த இடம் மாற்றம் வந்து உங்களுக்கு வெற்றியே கிடைக்கும். ஏன்னா 6ஆம் இடம் வெற்றி ஸ்தானம், உபஜய ஸ்தானத்துல ராகு வேற இருக்கிறார், கண்டிப்பா வெற்றி கிடைச்சிரும். 7ஆம் இடத்துல சனி இருக்கிறாரா, இருக்கலாமானா ஒரு வகையில இருக்கலாம், ஒரு வகையில இருக்கக்கூடாது. என்ன இருக்கலாம் அப்படின்னா, உங்களுக்கு 5ஆம் வீட்டு கிரகம் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி அவர் தான். அவர் 7ஆம் இடத்துல இருந்து ராசியை பார்க்கறது ஒரு வகை யோகம். ஆனா 7ஆம் இடத்துல சனி இருந்தா அது கண்டச்சனின்னு சொல்றது. அப்ப கன்னி ராசிக்காரங்க எதுல மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணிக்கணும், ஹெல்த்ல மட்டும்தான். ஹெல்த்ல மட்டும் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணிக்கணும். பார்ட்னருக்கா இருந்தாலும் சரி, ஹெல்த்ல மட்டும் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணிக்கணும். 7ஆம் இடத்துக்கு சனி வரனால ஏதோ ஒரு வகையில ஹெல்த் இஷ்யூஸ் வரும், அதுக்கு ஏதாவது செலவு பண்ணிட்டு இருப்போம். ஸோ அது ஒண்ணுதான் டிராபேக். அதே நேரத்துல வேற என்ன டிராபேக் அப்படின்னா, 8ஆம் இடத்துல புதனும் சூரியன் இருக்கிறாங்களா, அப்ப மர்மஸ்தானங்களை கொஞ்சம் கவனமா இருக்கணும். மர்மஸ்தானங்கள் ஏதாவது பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஸ்கின் ப்ராப்ளம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏதோ ஒரு வகையில இந்த மாதிரி கட்டி கொப்பளம் மாதிரி இந்த ஹீட்டு சம்பந்தப்பட்ட டிசீசஸ் இதெல்லாம் பாத்தீங்கன்னா மர்மஸ்தானங்களை வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. கன்னிராசிக்காரவங்க 27ஆம் தேதி 28ஆம் தேதி சந்திராஷ்டமம் இருக்கு. ஸோ அந்த நாள்ல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். ஏன்னா 28 29 சந்திராஷ்டமம் வரும்போது தான் என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம தேவையில்லாம எங்கேயா போய் சண்டை வளர்த்துட்டு வருவோம், தேவையில்லாம பேசி மாட்டிப்போம். கணவனா இருந்தா மனைவிக்குள்ள ஆர்கியூமெண்ட் சண்டை வர்றதுல அந்த சந்திராஷ்டமத்துல தான் வரும். ஒரு பணத்தை எங்கேயா போய் நம்ம மறந்து வச்சுட்டு வர்றது, விட்டுட்டு வர்றது, இதெல்லாம் அந்த சந்திராஷ்டமத்துல நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கை காலில் அடிபடுறது இதெல்லாம் வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமா இருக்கும். நம்ம சிவஸ்ரீ ஜோதிடத்தோட அலுவலகம் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, புதுக்கோட்டை மாவட்டம் திருக்கோரணம் புதுத்தெரு பகுதியில இருக்க வைத்தீஸ்வரா மருத்துவமனை ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா நம்ம சிவஸ்ரீ ஜோதிடத்தோட அலுவலகம் இருக்கு. ஸோ நேர்ல வந்து யாருக்காவது ஜாதகம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணும், திருமண பொருத்தம், வாஸ்து, பிரசன்னம், நியூமராலஜி பார்க்கணும்னா நேர்ல வந்து பார்த்து பலன் தெரிஞ்சுக்கோங்க. நேர்ல வர முடியாதவங்க என்னோட ஃபோன் நம்பர் இருக்கு. ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணி கேட்டு வாட்ஸ்அப்ல உங்க டீடைல்ஸ் சென்ட் பண்ணி ஆன்லைன்ல உங்களோட ஜாதக பலன்களை தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நம்ம வந்து பாத்தீங்கன்னா தொடர்ச்சியா வந்து இது மாதிரி பலன்கள் நம்ம போட்டுட்டு இருக்கோம். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ அடுத்த வீடியோல பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் Sivaji Shrinivasan. நன்றி, வணக்கம்.